ரஜினிக்கும் கமலுக்கும் நாற்பது ஆண்டு கால நண்பர்கள், நாற்பத்தஞ்சு ஆண்டு கால நண்பர்கள், நாங்கள் வந்து இணை பிரிய மாட்டோம், நாங்கள் வந்து ம நட்புக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறோம். இப்படி ஒரு கோணம், இப்படி பல கோணத்தில் தான் இப்படி இந்த இந்த பதிவு போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பேச போகிறோம். ஏன் அப்படிங்கிறத வந்து பேச போகிறோம். ரெண்டாவது இதனோட கதை கதைக்களம் எப்படி போயிட்டுருக்கு என்னங்கிறது வந்து அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ தமிழ் சினிமாவில் வந்து கதைக்களம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, செழிப்பாக இருக்கா, வறட்சியாக இருக்கா அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் பேசலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மானுடவியல் வந்து ஒரு கதை எழுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதைக்களம்னு ஒரு டீம் இருக்குது. இப்போ அப்படி இல்லை, தனி திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு பெருசாக பேசுகிற அளவுக்கு இருக்குது. அவனே தூக்கி நிறுத்திடுறான், அந்த டைரக்டரை த தனியாக பேசுகிறான் அப்படிங்கிறது இப்படி ஒரு கோணம். இப்படி பல கோணத்தில் அலசல் தான் இதோட பதிவாக இருக்குது. இதில் வந்து ரஜினி வந்து மெகா ஸ்டார் அப்படிங்கிறத வந்து இப்போ ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸில் நடிக்கிறாரு அப்படிங்கிற போதே ஒரு மிக